மிக்ஜாம் புயலால் பாதிக்கப்பட்டவர்கள் வெள்ள நிவாரண உதவி 6,000 ரூபாய் பெறுவதற்கான டோக்கன் விநியோகிக்கப்படும் நிலையில் பூந்தமல்லியில் ஒரே நேரத்தில் ஏராளமானோர் குவிந்ததால் பெரும் பரபரப்பு நிலவியது. பூந்தமல்லி நகராட்சி 5வது வார்டில் உள்ள ரேஷன் கடையில் 1600 ரேஷன் கார்டுகள் உள்ள நிலையில் தற்பொழுது 1325 பேருக்கு டோக்கன் வழங்கும் பணி நடைபெற்றது. உரிய ஏற்பாடுகள் செய்யப்படாததால் ஒரே நேரத்தில் ஏராளமான பொதுமக்கள் டோக்கன் வாங்க குவிந்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. அரசு ஊழியர்களை தாண்டி தனிநபர்கள் சிலர் டோக்கன் வழங்குவதற்கான பெயர்களை வாசித்ததால் சலசலப்பு ஏற்பட்டது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.